டிஎன்பிஎஸ்சிலேருந்து சற்று முன் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகி உள்ளது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த பணி தேர்வு, அதாவது குரூப் 4 பணிக்கான கலந்தாய்வு தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, கலந்தாய்வுக்கு அனுமதிக்கப்பட்ட தேர்வர்களின் பட்டியல் வந்து தேர்வாணைய இணையதளத்தில் வந்து வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலந்தாய்வு நடைபெறும் நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 22ஆம் தேதி, அதாவது 22/1/2025 முதல் 12/3/2025, ஸோ மார்ச் 12ஆம் தேதி வரைக்கும் நடைபெறுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கலந்தாய்வு தேர்வுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. மேலும் தொடர் அப்டேட்டுக்கு நம்மளுடைய WhatsApp சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க. லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்கள் லிஸ்ட்டு இந்த பேரில் இருக்கா அப்படின்னு பார்த்து கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.